சத்தீஸ்கர் மாநிலம் நக்சலைட் பயங்கரவாதிகள் தாக்குதல் அதிகமுள்ள மாநிலம். இங்க பாத்தீங்கன்னா பிஜபூர் மாவட்டம் டைம்னர் கிராமம். ஸோ இந்த கிராமம் வந்து பாத்தீங்கன்னா நக்சலைட் கட்டுப்பாட்டுல இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழு ஆண்டுகளா வந்து மின்சாரம் இல்லை, சாலை வசதி இல்லை, ஒரு மிகுந்த பிரச்சனைக்குள்ளான கூடிய ஒரு கிராமம். இந்த கிராமத்தை வந்து என்னன்னா புதுப்பிச்சிருக்காங்க. நக்சலைட் வேட்டை வந்து நடந்திருக்கு. ஸோ அங்குள்ள மக்கள், அதாவது நக்சலைட்கள் அப்புறப்படுத்தப்பட்டு அங்கு அடிப்படை தேவையான மின்சாரம், சாலை வசதி இதெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இங்க வந்து முதன் முதலியா வந்து மின்சாரம் வந்து போட்டிருக்காங்க. நக்சலைட் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மின்சாரம், பேசிக்கான அடிப்படை வசதியை வந்து கொண்டு வர்றதுக்காக ஒரு திட்டத்தை செயல்படுத்துறாங்க. அந்த திட்டத்தோட பெயர் மஞ்சரோ டோலோ. ஸோ இதை வந்து என்னன்னா இவங்க வந்து வெற்றிகரமா வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அம் அம்மாநில முதல் மந்திரி விஷ்ணு தியோ சாய் வந்து இத்திட்டத்தை வந்து தொடங்கி வச்சாரு. இதுல முக்கியமான விஷயம்னா அந்த டைம்னர் கிராமம் வந்து சுதந்திரம் சுதந்திரம் பெற்று வந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகுதான் வந்து முதல் முறையா வந்து ஒளி பெற்றிருக்குன்னு சொல்லணும்.